الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்த ஜும்மாவிலே ஒன்று கூடி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த ஒரு எச்சரிக்கையை பற்றி நாம் இந்த உரையிலே தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சூரத்து மரியம் பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். வ அன்திர்ஹும் யௌமல் ஹஸரா, நபியே, கை சேதத்திற்குரிய நாளை குறித்து அவர்களுக்கு நீ எச்சரிக்கை செய்வீராக.
கைசேதத்திற்குரிய நாள் என்று சொன்னால் அந்த மறுமை நாள். அந்த மறுமை நாளை பற்றி நீ எச்சரிக்கை செய்வீராக. இது குதியல் அம்ரு, விவகாரம் முடிக்கப்பட்டுவிடும். அப்போது யார் யாருக்கு எப்படி கேள்வி கணக்கு கேட்கப்படுமோ அப்படியெல்லாம் கேட்கப்பட்டு முடித்து விடப்பட்டுவிடும். வஹும் ஃபீ கஃப்லத்தின் வஹும் லா யுமினூன். ஆனால் இந்த உலகிலே அவர்கள் பராமுகத்தில் இருந்திருக்கிறார்கள், கவனக்குறைவாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாள் குறித்து நம்பிக்கையுடன் அவர்கள் இருக்கவில்லை என்று அல்லாஹு சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு போடுகின்ற ஒரு உத்தரவு, அந்த யௌமல் ஹசரா, கைசேதத்திற்குரிய நாளை குறித்து நபியே இந்த மக்களுக்கு நீ எச்சரிக்கை செய்வீராக என்று அல்லாஹு சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக எல்லா மனிதருக்கும் அனுப்பப்பட்ட இறை தூதராவார்கள். முஸ்லிம் சமுதாயத்துக்கு மட்டும் அனுப்பப்பட்ட இறை தூதர் அல்ல. கியாமத்து நாள் வரை என்னென்ன சமுதாயம் உலகிலே தோன்றுமோ அந்த சமுதாயம் அனைத்துக்கும் இறை தூதராக அனுப்பப்பட்டவர்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஒமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாஸ். நபியே, மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவாக உம்மை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். பஷீரா வ நதீரா, நற்செய்தி சொல்பவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வராகவும் உம்மை அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன பொருள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொல்வார்கள் மனிதர்களுக்கு. அவர்களுக்கு எதிலே நற்பாக்கியம் இருக்குமோ, எதிலே அவர்களுக்கு சொர்க்கம் இருக்குமோ, எதிலே அவர்களுக்கு மறுமைக்கான வெற்றி இருக்குமோ அது குறித்து நற்செய்தி சொல்வார்கள். அதே போல அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். எந்த நாளிலே அவர்கள் கை செய்தப்படுவார்களோ, எந்த நாளிலே அவர்கள் துர்பாக்கிய நிலையை அடைவார்களோ, எந்த நாளிலே அவர்கள் வேதனைக்கு மேல் வேதனைப்படுவார்களோ அந்த நாளை குறித்து அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். அதனால் அப்படி சொல்லுகிறான், உம்மை நற்செய்தி சொல்பவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அனுப்பி வைத்திருக்கிறோம். வலாக்கின் அக்ஸரன்னாசி லா யஅலமூன். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலோர் இதனை புரிந்து கொள்வதில்லை. எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க?
எல்லோரும் அலட்சியத்தில் இருக்கிறார்கள், கவனக்குறைவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கு வந்திருக்கிறார்கள், அவர்களுடைய கடமை என்ன, எதுவாக இருந்தது, நாம் நம்மளுடைய பொறுப்பும் கடமையும் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் யோசிக்காமல் அவர்கள் பராமுகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், கவனக்குறைவாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி தான் நாம் இப்போது பேச போகிறோம். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கை சேதத்துக்குரிய நாளை குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்ய சொல்கிறான். கை சேதத்திற்குரிய நாள் என்று சொன்னால் அது எந்த நாள்? கியாமத் நாள். அந்த நாளிலே மனிதர்கள் கை சேதப்படுவார்கள். அந்த நாளிலே கை சேதம் மிக கடுமையாக இருக்கும். அந்த நாளிலே வருத்தம் கொடுமையான வருத்தமாக இருக்கும். என்ன கை சேதம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திருப்தி, அவனுடைய சொர்க்கம் அது தப்பிவிட்டதே என்ற கை சேதம். இதை விட கை சேதம் வேறு என்ன இருக்க முடியும்? ஒரு மனிதனுக்கு நாளை மறுமையிலே நமக்கு சொர்க்கம் தப்பிவிட்டதே, அல்லாஹ்வுடைய திருப்தி நமக்கு போய்விட்டதே, ஐயகோ என்று ஒருவன் கை சேதப்படுகிறான் என்று சொன்னால் அதை விட கை சேதம் எதுவும் இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய கோபம் ஒருவனுக்கு உறுதியாகிவிட்டது என்று சொன்னால், நரகம் அவனுக்கு நிரந்தரமாகிவிட்டது என்று சொன்னால், அதை விட கை சேதம் அந்த மறுமையிலே என்ன இருக்க முடியும்? அதனால் தான் அல்லாஹ் கை சேதத்திற்குரிய நாள் என்று சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, அந்த நேரத்திலே எந்த மனிதனாலும் இந்த உலகுக்கு திரும்பி வரவே முடியாது. புதிதாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் பொருத்தமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட்டு போவோமே என்று நினைத்தால் கூட அது வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கை சேதமாக அந்த கை சேதம் இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், குலில்லாஹ அஅபுது முஹ்லிஸன் லஹு தீனி. நபியே சொல்லுங்கள், இந்த மக்களிடத்திலே சொல்லுங்கள், வணக்கத்தை, என்னுடைய வணக்கத்தை அல்லாஹ்வுக்கே உரித்தாக்கி அவனை மட்டுமே நான் வணங்கி வழிபடுவேன் சொல்லுங்கள் இந்த மக்களிடத்தில். மேலும் இதையும் சொல்லுங்கள், ஃபஅபுது மா ஷிஅ்தும் மின் தூனிஹி, அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாரை யாரை நீங்கள் வணங்க வேண்டுமோ வணங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் விருப்பம் இல்லையா? அவுலியாக்கள் தான் உங்களுக்கு விருப்பமா? அவர்கள் தான் உங்களுக்கு நேசமா? வணங்கி விட்டு போங்கள். அல்லாஹ்வை விடுத்து யாரு யாரிடத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் கையேந்தி விட்டு போங்கள். அல்லாஹ்வை விடுத்து யாரிடத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் சிபாரிசுக்காக ஓடுங்கள். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளுங்கள். குல் நபியே இதையும் சொல்லுங்கள், இன்னல் ஹாசிரீன அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லீஹும் யௌமல் கியாமா. மறுமை நாளிலே தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் எவன் நஷ்டத்தை தேடித் தருகிறானோ அவர்கள்தான் மிகப்பெரிய நஷ்டவாளிகள். உண்மையில் நஷ்டவாளிகள் யார்? மறுமையில் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்துக்கும் சேர்த்து எவன் நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறானோ அவர்கள்தான் நஷ்டவாளிகள். நபியே சொல்லிவிடுங்கள், அலா தாலிக ஹுஸ்ரானுல் முபீன், அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் மிக பெரிய நஷ்டம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே இதனை நாம் பார்க்கலாம். அதே போல அதே இந்த அத்தியாயத்தில் முப்ப இந்த முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி எட்டு வரையிலான வசனங்களில் மக்கள் புலம்புவதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். கண்டிப்பாக இந்த புலப்பம் இருக்கத்தான் செய்யும். கியாமத் நாள் வரும்போது நாம் பார்க்கலாம், மக்கள் புலம்புவார்கள். அந்த புலப்பத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்கிறான்? வத்தபிஉ அஹஸன மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும். மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு எதை அருள் இருக்கிறானோ அந்த சிறந்ததை நீங்கள் பின்பற்றுங்கள். உங்களுடைய இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கு எது அருளப்பட்டிருக்கிறதோ அது சிறந்தது, அந்த சிறந்ததை நீங்கள் பின்பற்றுங்கள். எதற்கு முன்னால்? மின் கபில், இந்த புலப்பம் வருவதற்கு முன்னால் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன புலப்பம்? ஐ அத்திய குமுல அதாபு பகத்தன் வான்தும் லா தஷ்உரூன். உங்களுக்கு வேதனை வந்துவிடும் திடீரென்று. நீங்களே யோசித்திருக்க மாட்டீங்க, நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, திடீரென்று உங்களுக்கு வந்துவிடும் வேதனை. பார்க்கிறோமா இல்லையா? நல்ல மனிதராக இருந்து கொண்டிருப்பான், திடீரென்று எங்கிருந்து தான் அவனுக்கு வருமோ நோய் சொல்ல முடியாது. நேற்றெல்லாம் நம்ம கூடத்தானே இருந்தான், இன்றைக்கு ஆஸ்பத்திரியிலே படுத்து படுத்து விட்டானே என்று நாம் புலம்புவோம். அந்த நிலைமை வருவதற்கு முன்னால், திடீரென்று வேதனை வருவதற்கு முன்னால், வாந்தும் லா தஷ்உரூன், உங்களுக்கே அது தெரியாது, நீங்கள் உணவு உணர மாட்டீர்கள். நீங்கள் உணராத விதத்தில் அந்த வேதனை வருவதற்கு முன்னால் நீங்கள் இதனை பின்பற்றுங்கள். அல்லாஹ் இறக்கி அருள இறக்கி அருளிய அந்த சிறந்ததை நீங்கள் பின்பற்றுங்கள். இது ஒன்னாவது நிலை. இரண்டாவது நிலை என்ன? அந்த தகூல நப்சுன் யா ஹஸரதா அலாமா ஃபர்ரத்து ஃபி ஜம்பில்லா. பிறகு என்ன? இதற்கு முன்னாலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். எதற்கு முன்னால்? அப்போது ஒரு மனிதன் சொல்லுவான், யா ஹசரத்தா அலாமா ஃபர்ரத்து ஃபி ஜம்பில்லா, அல்லாஹ்வுடைய விஷயத்திலே நான் குறைபாடு செய்து விட்டேனே, என்னுடைய கை சேதமே என்று ஒருவன் புலம்புவதற்கு முன்னால், வைன் குந்து மினஸ் சாஹிரீன், நான் கேலி செய்தவர்களில் ஒருவனாகவே இருந்து விட்டேன். அது அவனுக்கு கேலி கூத்தா போச்சு. மறுமையை பற்றி எடுத்து சொல்லும் போதெல்லாம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவ்விருவரை பற்றி எடுத்து சொல்லும் போதெல்லாம் அவனுக்கு அது கேலியாக ஆகிவிட்டது. இப்படி நான் கேலி செய்யக்கூடியவர்களில் ஒருவனாக இருந்து விட்டேனே என்று அந்த புலப்பம் வருவதற்கு முன்னால், அவ் தக்கூல லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுந்து மினல் முத்தகீன், அல்லது அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டி இருந்தால் நான் இறைச்சமுடையவர்களில் ஒருவனாக இருந்திருப்பேனே என்று அவன் புலம்புவதற்கு முன்னால், அவு தக்கூல ஹீன தரல் அதாப லவ் அன்னலி கர்ரத்தன் ஃபஅகூன மினல் முஹ்சினீன், அல்லது வேதனையை அவன் காணும் போது இந்த உலகத்திற்கு திரும்பி செல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமானால் நான் நல்லோர்களில் ஒருவனாக இருந்திருப்பேனே என்று அவன் புலம்புவதற்கு முன்னால், இந்த நிலைமையெல்லாம் வருவதற்கு முன்னால் இப்போதே நீங்கள் அல்லாஹ் எதை இறக்கி வைத்திருக்கின்றானோ அந்த சிறந்ததை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அந்த நாள் என்பது அது கைசேதத்துக்குரிய நாள். மறுமை நாள் இருக்கிறதே, அது கைசேதத்துக்குரிய நாள். மறுமை நாள் என்று சொன்னால் நாம் எதற்கு சொல்கிறோம்? ஏதோ எப்போதோ வருகிறதே அந்த நாளை பற்றியா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். மறுமை நாள் என்பது அது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நாள். அது என்ன எப்போதோ வரும் என்று நீங்கள் இருமார்ந்து விடக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் வந்து விடுமானால் அதுதான் அவனுடைய மறுமையின் முதல் படிக்கட்டு. அப்போ மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய வசனங்களை நீங்கள் படித்து புரிந்து அதன்படி நடக்க ஆரம்பித்து விட வேண்டும். மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், நம்முடன் இருப்பவர்கள் திடீரென்று காணாமல் ஆகிவிடுகிறார்கள். அவர்களை குளிப்பாட்டி தோள்களிலே சுமந்து அங்கே கபர்ஸ்தானத்திலே கொண்டு அடக்கம் செய்துவிட்டு வந்து விடுகிறோம். நாம் மறு வேலையை பார்த்து விடுகிறோம். நம்முடன் இருந்தவர்கள், நம் பக்கத்தில் இருந்தவர்கள் அப்படியே நாம கையை தொடச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. அப்படித்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மரணம் என்பது ஒவ்வொருவருக்கும் மறுமையினுடைய முதல் படிக்கட்டு. மரணம் வந்துவிட்டால் அவனுடைய மறுமை வந்துவிட்டது என்று பொருள். அந்த மறுமை வருவதற்கு முன்னால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கு எச்சரிக்கை செய்கிறான். இதா புலியல் அம்ரு, அப்போது விவகாரம் முடிக்கப்பட்டு விடும். அல்லாஹ் எல்லாரையும் பிடிச்சி கேள்வி கணக்கு கேட்பான், யாரையும் விட மாட்டான். இந்த உலகத்துல நீங்கள் எப்படி நடந்தீர்கள் அல்லாஹ் கேட்பான்.
எப்படியெல்லாம் நடந்தீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அவகாசம் என்ன, உங்களுக்கு நான் வாழ்நாளை தந்தேன், அதை எப்படி கழித்தீர்கள் அல்லாஹ் கேட்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான்கு விஷயங்களை பற்றி விசாரிக்கப்படாதவரை எந்த மனிதனுடைய பாதமும் அல்லாஹ்விடமிருந்து நகர முடியாது என்று சொன்னார்கள். திர்மிதியிலே இந்த ஹதீஸ் இருக்கிறது. அந்த நான்கையும் சொன்னார்கள். என்ன? ஒரு மனிதனுடைய வாழ்நாள், நீ வாழ்நாளை எவ்வாறு கழித்தாய்? உனக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு ஒரு காலகட்டம் தந்தேன், அது எவ்வளவோ சொற்பமாக இருக்கலாம், அற்பமாக இருக்கலாம், அல்லது கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கலாம். இந்த உலகத்திலே உனக்கு உனக்கு வாய்ப்பு தரப்பட்டிருந்தது, அதை நீ எவ்வாறு கழித்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். தான் கற்றதில் எந்த அளவுக்கு செயல்படுத்தினான் என்று இரண்டாவது கேள்வி. நீ படிச்சியப்பா, நீ கற்றியா இல்லையா? அல்லாஹ்னா யாருன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் யார் என்று உனக்கு தெரியுமா இல்லையா? வட்டி வாங்கக்கூடாது என்று உனக்கு தெரியுமா இல்லையா? மோசடி செய்யக்கூடாது என்று உனக்கு தெரியுமா இல்லையா? பித்அத்துகள் செய்யக்கூடாது, அனாச்சாரங்கள் செய்யக்கூடாது, சுன்னத்தின் பிரகாரம் தான் வாழ வேண்டும், குர்ஆனையும் ஹதீஸையும் தான் பின்பற்றி நடக்க வேண்டும், அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கி வழிபட வேண்டும், அவனுக்கு இணை துணை கிடையாது, ஷிர்கு செய்யக்கூடாது என்றெல்லாம் நீ படித்தாயே, எந்த அளவுக்கு நீ செயல்படுத்தினாய்? அல்லாஹ் கேட்பான். இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி செல்வம். செல்வம் குறித்து இரண்டு கேள்வி. அது என்ன? செல்வத்தை எங்கிருந்து திரட்டினாய்? செல்வம் திரட்டிய வழி அது எத்தகையதாக இருந்திருக்கிறது? செல்வம் கிடைத்தால் போதும், அது வரக்கூடிய வழி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அது பிறரை ஏமாற்றி நாம் வாங்குகிறோமே, பிறரிடம் மோசடி மோசடி செய்து நாம் அதனை சம்பாதிக்கிறோமே என்றெல்லாம் யாரும் யோசிப்பது கிடையாது. நமக்கு தேவை செல்வம். செல்வத்தை எங்கிருந்து சம்பாதித்தாய்? சம்பாதித்த அந்த செல்வத்தை எந்த வழியில் செலவு செய்தாய்? நீ நல்வழியில் செலவு செய்தாயா? உன் குடும்பத்துக்கு கொடுத்தாயா? உன் பிள்ளைகளுக்கு கொடுத்தாயா? அல்லாஹ் கேட்பான். அதை எந்த வழியில நீ செலவு செய்திருக்கிறாய்? அதையும் அல்லாஹ் கேட்பான். பிறகு உன்னுடைய உடலை எதில் ஈடுபடுத்தினாய்? உனக்கு நான் சரீரத்தை தந்தேனே, உடலை தந்தேனே, கைகால் சுகத்தை தந்தேனே, கண்களை தந்தேனே, செவிகளை தந்தேனே, இதயத்தை தந்தேனே, மூளையை தந்தேனே, இதையெல்லாம் நீ எப்படி எந்த வழியிலே நீ பயன்படுத்தினாய் என்று அல்லாஹ் கேட்பான். இந்த நான்குக்கும் பதில் சொல்லாத வரையில் எந்த மனிதனுடைய பாதமும் அல்லாஹ்விடம் இருந்து நகராது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது எல்லாம் விசாரிக்கப்படும். விசாரித்து எல்லாத்தையும் முடிச்சிருவான். முடிச்சுட்டா என்ன நடக்குவாங்க?
சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க, நரகத்துக்கு போகக்கூடியவர்கள் நரகத்துக்கு போயிருவாங்க. அல்லாஹ் ஒரு ஆட்டை கொண்டு வருவான். ஒரு ஆடு, அந்த ஆட்டை அல்லாஹ் கொண்டு வந்து எல்லோரும் பார்ப்பாங்க. சொர்க்கத்தில் உள்ளவர்களும் நரகத்தில் உள்ளவர்களும் அந்த ஆட்டை பார்ப்பாங்க. முதல்ல சொர்க்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்பான் அல்லாஹ், இது என்ன தெரியுமா அப்படின்னு. ஆடுன்னு சொல்ல மாட்டாங்க, இது ஆடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, இதுதான் மரணம் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அது அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய இதயத்திலே அல்லாஹ் அதை உதயமாக்குவான். அங்கு ஆட்டை, மரணத்தை ஆட்டினுடைய வடிவத்திலே அல்லாஹ் கொண்டு வருவான். இது என்ன தெரியுமா என்று கேட்பான். சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், இதுதான் மரணம் என்று சொல்வார்கள். பிறகு நரகவாசிகளிடம் கேட்பான், இது என்ன தெரியுமா? இதுதான் மரணம் என்று சொல்வார்கள். அந்த ஆடு அங்கே அறுக்கப்படும். அவ்வளவுதான். இனி நீங்கள் சொர்க்கம் வந்து விட்டீர்கள், இனி இங்குதான் உங்களுக்கு நிரந்தரம், உங்களுக்கு மரணமே இனி கிடையாது. நரகத்துக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள், இனி இங்குதான் உங்களுக்கு நிரந்தரம், இனி மரணமே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு போய்விடுவார். பிறகு என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொல்லி காட்டுகிறார்கள். இந்த வசனத்தை, எந்த வசனத்திற்கு நாம் விளக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோமோ அந்த வசனத்தை அல்லாஹ் ஓதி காட்டினார்கள். வாந்திருகும் யௌமல் ஹசரா, அந்த கை சேதத்திற்குரிய நாளை நபியே நீ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வீராக. இது புதியல் அம்ரு, அப்போது விவகாரம் முடிக்கப்பட்டு விடும். கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சொர்க்கம், நரகத்துக்கு போகக்கூடிய நரகம் என்று விவகாரம் முடிக்கப்பட்டு விடும். ஆனால் அவர்களோ வஹும் ஃபீ கஃப்லத்தின், இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துன்யாவை சுட்டி காட்டினார்கள். வஹும் ஃபீ கஃப்லத்தின், அவர்களோ இந்த உலகத்திலே எப்படி இருந்தார்கள்? பராமுகமாக இருந்தார்கள், கவனக்குறைவாக இருந்தார்கள். அவர்களா நினைச்சே பார்க்க மாட்டாங்க, இப்படி ஒரு சீக்கிரமாக நாம இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருவோம், நாம் வந்து நன்மையே செய்யாம ஓடி வந்துட்டோமே, எத்தனை தீமைகளை செய்திருக்கிறோம், அதிலிருந்து திருந்தாம நாம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அப்போது அங்க என்ன செய்வாங்க? வருத்தப்படுவாங்க. இப்போது இந்த உலகத்திலே அவர்கள் கவனக்குறைவிலே இருந்திருக்கிறார்கள். வஹும் லா யுமினூன், இந்த நாளை பற்றிய நம்பிக்கை அவர்களிடத்திலே இல்லை. இந்த நாளை பற்றிய நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை ஆழமாக இருந்ததுன்னு சொன்னா அவர்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு ஆழமாக பதிய வேண்டுமோ அப்படி பதியவில்லை. அதனால் வாழ்க்கையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே மாறுதல்கள் இல்லை. அவர்கள் நரகத்துக்குரியவர்களாக ஆகிவிடுவார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த நரகத்தை விட்டும் காப்பாற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி சஹீஹுல் புகாரிலே சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற. எனவே இந்த நாள் இந்த கைசேதத்திற்குரிய நாள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதை எச்சரிக்கை செய்யுமாறு அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த நாளிலே யாரெல்லாம் கை சேதப்படுவார்கள்? காஃபிர்கள் கை சேதப்படுவார்கள். ஓர் இறைவனை நம்பாமல் பல்வேறு தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள் கை சேதப்படுவார்கள். ஆகா, நாம இப்படி வந்துட்டோமே என்று அவர்கள் கை சேதப்படுவார்கள். வல்லாலிம், அநியாயக்காரர்கள், அவன் கை சேதப்படுவான். அநியாயக்காரன் சொன்னா தனக்கு தானே அநீதி இழைத்தவன் அல்லது பிறருக்கு அநீதி இழைத்தவன், கொடுமைகள் புரிந்தவன். எல்லோரும் மனித சமுதாயத்துக்கு கொடுமைகள் புரிந்தவன், மனிதர்களுடைய உயிரிலும் உடமையிலும் அவர்களுடைய கண்ணியத்திலும் மான மரியாதையிலும் விளையாடியவன், இவர்களெல்லாம் அநியாயக்காரர்கள், அவன் கை செய்தப்படுவான். நாம் இப்படியெல்லாம் அநீதி இழைத்து விட்டோமே என்று. ஏன்? ஒவ்வொருவரும் தனக்கு தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டவர்கள். பாவங்கள் புரிந்து, குற்றங்கள் புரிந்து, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி அவனுடைய தடைகளை தாண்டி அநியாயம் செய்தவர்கள் எல்லோரும் அநியாயம் செய்தவர்கள் தான், அதுவும் அநீதிதான். அவர்கள் எல்லோரும் அந்த நேரத்தில் கை சேதப்படுவார்கள். அது மட்டுமல்ல, வேறு யாரெல்லாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மட்டும்தான் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதிலே தவறிழைத்துக் கொண்டிருப்பார்கள். என்ன, அல்லாஹ்வை பின்பற்ற வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்க அவர்கள் அந்த விஷயத்திலே தவறிழைத்திருப்பார்கள், குறைகளை செய்திருப்பார்கள், சரியாக அவர்கள் பின்பற்றாமல் இருந்திருப்பார்கள், தவறுகளை செய்திருப்பார்கள், அவர்கள் இஷ்டத்திற்கு செயல்பட்டிருப்பார்கள். இவர்கள் எல்லோரும் அந்த நேரத்திலே கை சேதப்படுவார்கள். அதைத்தான் அல்லாஹு கை சேதத்திற்குரிய நாள் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்கிறான், யௌம லா யன்ஃபஉ ஸாலிமீன மஅதிரத்துஹும் வலஹும் லஅனத்து வலஹும் சூஉத்தார். இந்த அக்கிரமக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் யார் என்று நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அநியாயக்காரர்கள். இந்த அநியாயக்காரர்களுக்கு அவர்களுடைய புலப்பம் அவர்களுக்கு அந்த நேரத்திலே பலன் தராது, அவர்களுடைய சமாதானம் அவர்களுக்கு பலன் தராது. ஏதாவது சமாதானம் சொல்லுவாங்க, இல்ல நான் தெரியாம செஞ்சுட்டேன், அப்படி செஞ்சுட்டேன், இப்படி செஞ்சுட்டேன், இன்னும் எனக்கு ஒரு வாய்ப்பை கூட அல்ல என்றெல்லாம் எப்படியெல்லாம் சமாதானம் சொல்ல முடியுமோ அப்படியெல்லாம் சமாதானம் சொல்லி பார்ப்பார்கள். ஆனால் அவர்களுடைய சமாதானம் அந்த நேரத்திலே பலனளிக்காது. உலகமுல் லஅனா, அவர்களுக்கு சாபம் இருக்கும். உலகம் சுஉத்தார், கெட்ட அந்த வீடு நரகம் அவர்களுக்கு உரியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து காஃபிர் நாற்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வ யௌம யஅதுல் லாலிமு அலா யதைஹி, அநியாயக்காரன் தன்னுடைய விரலை கடிப்பானே அந்த நாளிலே. அல்லாஹ் சொல்கிறான், அந்த நாளிலே அநியாயக்காரன், அநியாயக்காரனா யாரு? தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டவன், தீமைகள் புரிவதன் மூலமாக, பாவங்கள் புரிவதன் மூலமாக, அல்லது பிறருக்கு அநியாயம் செய்தவர்கள், இவர்கள் எல்லோருமே அந்த நாளிலே விரலை கடிப்பார்கள். அப்போது அவர்கள் புலம்புவார்கள், யாலைத்தனி ஐயகோ இத்தகத்தும அர் ரசூலி சபீலா, இறை தூதருடன் ஒரு வழியை நான் ஏற்படுத்த ஏற்படுத்தியிருக்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதருடன் ஒரு ஒரு வழியை நான் ஏற்படுத்தியிருக்க வேண்டுமே, அவர்களுடைய வழியை நான் புறக்கணித்து விட்டேனே. யா வைலதா ஐயகோ லைத்தனி லம் அத்தஹித் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, இன்னவனை நான் நண்பனாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டுமே புலம்புவார்கள். இன்றைக்கு நண்பர்களோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் நண்பர்களோடு சேர்ந்து அவர்களும் தீயவர்களாக மாறிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் சொல்வார்கள், இன்னவனை நண்பனாக எடுத்துக்கொண்டிருக்க எடுத்துக்கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டுமே. லகது அவல்லனி அன் அனிதிக்ரி பாய்த இது ஜானனி, சத்தியம் எனக்கு வந்த பிறகு, அறிவுரை நல்லுரை எனக்கு வந்த பிறகும் இவன் நம்மை வழிகெடுத்து விட்டான் அப்படின்னு அவர்கள் புலம்புவார்கள். வகான ஷைத்தானு லில் இன்சானி ஹதூலா, உண்மையில் ஷைத்தான் மனிதனுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய ஏமாற்றக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சூரத்துல் ஃபுர்கான் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் மறுமையிலே நடக்கக்கூடிய அந்த கைசேதத்திற்குரிய நாளிலே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த உரையிலே ஒரு சில செய்திகளை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அன்தர்னாக்கும் அதாபன் கரீபா, நாம் உங்களுக்கு அதி விரைவில் வரக்கூடிய வேதனை குறித்து எச்சரிக்கை செய்திருந்தோம். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு நாம எச்சரிக்கை செஞ்சிருந்தோம், என்னுடைய இறை தூதர் மூலமாக உங்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்திருந்தோம். அதிவிரைவில் வரக்கூடிய வேதனை, ஒரு வேதனை வரும், நீங்கள் செத்து போன பிறகு அது அப்படியே உங்களை பின்தொடரும்.
இந்த வேதனை குறித்து நாம் நாம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்திருந்தோம். யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதா. அப்போது அந்த நாள் வரும்போது, அந்த கைசேதத்துக்குரிய நாள் வரும்போது மனிதன் பார்ப்பான், இந்த உலகத்திலே அவன் செய்த என்னென்ன செய்தானோ அதையெல்லாம் அவன் காண்பான். ஆஹா, எவ்வளவு தவறு செய்திருக்கிறோம், எவ்வளவு பிழைகளை செய்திருக்கிறோம், எவ்வளவு பாவங்களை செய்திருக்கிறோம், எதையுமே நாம் சரியாக செய்யவில்லையே, தீமைகள் இழைத்து விட்டோமே என்று எல்லோரும் அவன் பார்க்க பார்ப்பார்கள். வயகூலுல் காஃபிரு யாலைத்தனி குந்து துராபா. அதற்கு மேலால் காஃபிர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நான் மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருந்திருக்க கூடாதா? இந்த மண்ணிலிருந்து நான் இப்போது வெளியே வந்து இவ்வளவு விஷயங்களை நான் பார்க்க வேண்டியதாகி போச்சே, நான் மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருந்திருக்க கூடாதா என்று அவன் கூறுவான். சூரத்து நப எழுபத்தி எட்டாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் இதனை சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். கவனக்குறைவை விடுத்து விட்டு, பராமுகத்தை தவிர்த்து விட்டு, அல்லாஹ் விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் விஷயத்திலும் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்முடைய இறை மார்க்கத்தினுடைய அடிப்படையில் நாம் நடப்பதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் நாம் எப்படியெல்லாமோ நடந்திருப்போம், இனி விட்டுவிட வேண்டும். அந்த கவனக்குறைவை விட்டு விட்டு மார்க்கம் என்ன சொல்கிறது, நம்மளுடைய மார்க்க கடமை என்ன, நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன, அல்லாஹ் விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் விஷயத்திலும் நமக்கு என்னென்ன பொறுப்பும் கடமையும் இருக்கிறது, அதையெல்லாம் உணர்ந்து சரியாக நாம் இனி நடந்து கொள்ள வேண்டும். அப்போது மட்டும்தான் இந்த கைசேதத்துக்குரிய நாளிலிருந்து தப்பிக்க முடியும். இல்லை என்றால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் நம் அனைவரையும். எனவே இந்த நாள் குறித்து எச்சரிக்கையோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து நம்முடைய செயல்பாடுகளை நாம் சீர்படுத்திக் கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.